என்னோட பெயர் ராஜா. க வழிசோதனைப்பாளையம் கிராமம், கடலூர் மாவட்டம், தமிழ்நாடு. கொய்யா, பப்பாளி, தென்னை இது மூணும் விவசாயம் பண்ணுறாங்க. எங்கள் தாத்தா காலத்துலேருந்து நாங்கள் விவசாயம் பண்ணிகிட்ருக்கோம். இதில் இப்போ தென்னைக்காக நாங்கள் IndiRoots ஸ்ரீபயோவில் வந்து IndiRoots கேள்விப்பட்டு IndiRoots வாங்கிட்டு வந்து போட்டோம். IndiRoots போடுறதுக்கு முன்னாடி ரொம்ப குறும்பெல்லாம் உதிர்ந்துக்கிட்டு கொட்டிக்கிட்டு இருந்தது. இப்போ அந்த இதெல்லாம் நின்று போச்சு. பாலை நீண்டு வருது. ஒரு கொலைக்கு ஐம்பது அறுபது காய் பிடிக்குது. இப்போ எங்களுக்கு ஒரு மூணு நாலு வருஷமாக அதில் எந்த ஒரு இதுவும் இல்லை, அபரிவிதமான லாபத்தில் தான் இருக்கிறோம். அடுத்தது வந்து இப்போ தென்னையை பார்த்திங்கன்னா ரூட் ஃபீடிங் வந்து ஸ்ரீ நியூட்ரிக்ஸு, பிடி கோல்டு, எம்எஸ்கே இது மூணும் ஒரு காம்பினேஷன் போட்டு ஒரு ரூட் ஃபீடிங் கொடுத்துட்றோம்.
நியூட்ரிக்ஸ்.
மாதம் மாதம் அதை கரெக்டாக கொடுத்துருவோம். இண்டி ரூட்ஸும் அதேமாதிரி கொடுத்துருவோம். ஸ்ரீபயாவும் கொடுத்துட்றோம். இதை இதை வந்து ஒரு ஒரு ஒன்று விட்டு ஒரு மாதம் அப்படியே மாற்றி மாற்றி கொடுத்துக்கிட்டே வருவோம். அதனால் வந்து தே எல்லாமே ஹெல்த் வைஸாக நல்லாயிருக்கு. எல்லா பயிருமே நல்லாயிருக்கு. நிறையா பூச்சிகள்லாம் எதுவும் இருக்காது. இதில் எல்லா இதுவும் இருக்குது. இப்போ நம்ம நிலத்தை பார்த்திங்கன்னா அவ்வளோ தூரம் எல்லா மண்புழுவெல்லாம் நல்லா ஆரோக்கியமாக இருக்குது. அடுத்தது கொய்யா வந்துங்க, கொய்யா நல்லா இது குவாலிட்டி வா டேஸ்ட் நல்லாயிருக்கு. இப்போ முதல்ல டேஸ்ட் வந்து இருக்காது, கம்மியாக இருக்கும். இப்போ டேஸ்ட் நல்ல டேஸ்ட்டு.
இப்போ வந்து SriBio போன பிற்பாடு குவாலிட்டியும் கொடுக்குறோம், எங்களுக்கு குவான்டிட்டியும் ஜாஸ்தியாகுது. அதே மாதிரி லாபம் ரெண்டு மடங்கு ஆயிடுச்சு. அதனால் இது தாராளமாக அடுத்தவங்களும் இதை உபயோகப்படுத்தி முன்னுக்கு வரலாம். அது பெஸ்ட்.
ஆ
நன்றி.
நன்றிங்க.